என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் பூஜை. இந்த சுப்பிரமணியர் பூஜை நீங்க செய்வதனால உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா சகல விதமான விஷயங்களும் நீங்க பார்க்கலாம். அதுல முக்கியமா அஷ்ட கர்ம சித்துக்கள் கிடைக்கும். எட்டு விதமான கர்மங்களையும் நீங்கள் செய்யலாம். என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் தெரியாத நபருக்காக நான் சொல்றேன். வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், ஆக்ரோஷணம், வித்வேஷணம், பேதனம், மாரணம், இப்படி வந்து எட்டு விதமான வேலைகளையும் நீங்கள் என்ன செய்யலாம் செய்யலாம். இது வந்து என்னன்னா இந்த சுப்பிரமணியர் பூஜையை வைத்தே நீங்கள் என்ன செய்யலாம், அந்த மந்திரத்தை வைத்தே நீங்க இந்த அவ்வளோ காரியங்களையும் எளிமையா பண்ணலாம். இது அனைத்துமே எளிமையா உங்களுக்கு சித்திக்கும். நீங்க சொன்ன காரியம் சொன்ன டைம்ல கரெக்டா நடக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயம் சரியா நடக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன தவறு செய்தா வர அதை வந்து அந்த சுப்பிரமணிய தேவரே வந்து என்ன செய்வாரு, அழகா உங்களுக்கு என்ன செஞ்சிருவாரு, மாத்தி தந்துருவாரு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த சுப்பிரமணியர் பூஜை. எம்பெருமான் முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப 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 சக்சஸ் ஆன விஷயம். ஷடாட்சகம் இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான முறைகள்ல உள்ள விஷயங்கள். சரியா? நீங்க எந்த விஷயம் வேணாலும் இதை வச்சு பண்ணலாம். ஆனா தவறு மட்டும் பண்ணக்கூடாது. எந்த ஒரு தேவையில்லாத விஷயமும் பண்ணக்கூடாது. அடுத்தவனுக்கு ஓத்திரம் பண்ணக்கூடிய மாதிரி எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. யாருடைய உயிருக்கும் உடம்புக்கும் மனதிற்கும் துன்பம் விளைவிக்காம நீங்க செயல் என்ன செய்யணும், பண்ணணும். அதுக்கு தகுந்தவாறு நல்ல காரியங்கள் நீங்க செய்ய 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 உங்களுடைய கர்ம வினையும் மற்றும் நீங்க உங்களுடைய வாழ்வும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். உங்களுடைய தேவைக்காக நீங்க பயன்படுத்திடுங்க. பிறர் தேவைக்காக பயன்படுத்தி கொடுக்குறீங்கன்னா நல்ல காரியத்துக்காக பயன்படுத்துங்க. எந்த ஒரு தீய நோக்கத்திற்காகவும் தீய செயலுக்காகவும் இதை பயன்படுத்தக்கூடாது. சரி, இந்த பூஜை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் முதல்ல சொல்லி தரேன். இந்த பூஜை ஆரம்பிக்கிறது வந்து சஷ்டி திதி உள்ள நாள் செவ்வாய்க்கிழமை குரு ஓரையில இந்த பூஜை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை பூஜையை ஆரம்பிக்கக்கூடிய நபர் என்ன செய்யணும், ஒரு நாளைக்கு முன்னாடியே போய் கடல் குளித்து, இல்லை பக்கத்துல எங்கேயாவது ஒரு புனித ஸ்தலத்துல குளிச்சு, இல்லை அப்படியே முடியலையா ஏதாவது ஒரு வீட்டிலே ஒரு டப்பா வச்சு ஒரு பாக்கெட் கல்லுப்பை போட்டு கரைச்சி குளிங்க. குளிச்சுக்கிட்டு பூஜை செய்ய போகக்கூடிய இடத்தை மிகவும் சுத்தமாக வைத்துக்கிட்டு அடுத்த நாள் நீங்க வந்து என்ன செய்றீங்க, பூஜையை ஆரம்பிக்க போறீங்க. பூஜை செய்யக்கூடிய இடத்துல நறுமணம் வீசக்கூடிய சென்றோ இல்லைன்னா எசன்ஸோ இல்லைன்னா பன்னீரோ நல்ல அழகா வாசனையாட்டு தெளித்து கோலமிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க, சுப்பிரமணியர் பூ ஒரு படம், முருகப்பெருமானுடைய எந்த படமாக இருந்தாலும் சரிதான், பழனி படம் வேண்டாம், மற்றபடி உள்ள படங்கள் என்ன செய்றீங்க வைக்கிறீங்க. வைத்து அதற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. சாதாரண படப்பு தான், பெரிய பெரிய படப்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சிம்பிளா ஒரு படப்பு போடுங்க. தலவாழை இலவுறீங்க, ஒரு சீப்பு பழம், வெத்தலை பாக்கு, அவல் பொறி கடலை, முடிஞ்சுன்னா ஒரு இனிப்பு பதார்த்தம் ஒன்று வைங்க. பாயாசமோ இல்லை லட்டோ இந்த மாதிரி இனிப்பு பதார்த்தங்கள் ஒன்று வைங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சூடகத்தை எரிய விட்டுக்கிட்டே நீங்கள் என்ன செய்யணும், நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் கொஞ்சம் பெருசு, டைம் எடுக்கும். என்ன செய்யுங்க, ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டாவது நீங்கள் போடுங்க. நூற்றி எட்டு போடுறதே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் நிறைய பேருக்கு, புதுசாக பண்ணவங்களுக்கு. முடிஞ்ச அளவில் இல்லைன்னா ஒரு பதினெட்டு போடுங்க. முதல்ல ஒரு நாளைக்கு பதினெட்டு தடக்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. இது கண்டினியூஸாக என்ன செய்யணும், நீங்கள் மந்திரம் சொல்லணும். ஏன்னா பதினெட்டு வச்சு தானே போடுறீங்க. இது வந்து ஆயிரத்தி எட்டு ஊரு நீங்கள் என்ன செய்யணும், இது போடணும். ஒரே நாளில் போட்டாலும் சரி, இல்லை நான் பத்து நாள் டைம் எடுத்து போடுவேன்னாலும் சரி, நீங்கள் என்ன செய்யணும், ஆனால் ஆயிரத்தெட்டு ஊரு போடணும். இந்த ஆயிரத்தெட்டு ஊரு போடுறதுக்கு நீங்கள் முத நாள் வந்து நான் பூஜை எல்லாம் படப்பெல்லாம் வச்சுட்டேன், முத நாள் நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க, ஓகே, ஒன்றும் இல்லை. அடுத்த நாள் நீங்கள் விளக்கு மட்டும்னாலும் கொளுத்திடலாம், ஒன்றும் இல்லை, சரியா? விளக்கு மட்டும்னாலும் கொளுத்தி என்ன செய்யுங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அழகா உச்சரிப்பு மாறாம சொல்லி பழகிட்டு அதுக்கும் பிறகு நீங்க என்ன செய்யுங்க சொல்லுங்க, சரியா? நான் மந்திரம் சொல்றேன், நிறைய பேர் டிஸ்பிளேல கொடுங்கிறீங்க. கொஞ்சம் நீங்க நான் சொல்றதை ரீவைண்ட் பண்ணி நீங்க கேட்டு எழுதிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும், சரியா? தயவு செய்து அப்படியே பண்ணுங்க. நான் கொஞ்சம் நிதானமாகவே நிறுத்தியே சொல்றேன், சரிங்களா? ஓம் சக்தி சக்தி மகாசக்தி ஆதிசக்தி பராசக்தி சிவசக்தி விஷ்ணு சக்தி ஓம் வேலா அர அர நம சிவய குருபரா நம சிவய குருபரா சிவய நம குருபரா வய நமசி குருபரா யனம சிவ குருபரா ஆதி குருபரா அநாதி குருபரா ஆனந்த ரூபா ஓம் சரவண பவா ரணபவசா அனபவசா நனபவசா அபப சர ஆனா பாசன பவா ஓம் ஷம் ஷண்முகா கார்த்திகேயா கடம்பா குமரா கந்தா காங்கேயா சூரசங்காரா சுப்பிரமணியா மயூர் ராகவனா வாவா ஆதிசக்தி பராசக்தி ஆணை வாவா சகல பாவங்களும் சகல தோஷங்களும் சகல சத்ருக்களும் ஹரிஸ்ரீ அர அர ஓங்காரமாய் ஆங்காரமாய் சங் சங் சிங் சிங் சுங் சுங் சவ்வும் அவ்வும் உம் உம் சிவய ராஜயோகம் தேவயோகம் ராஜவசியம் தேவ விஷயம் சகல வாவா சம்பத்தும் சகல பாக்கியமும் சகல ஐஸ்வர்யமும் சர்வபூத பிரேத பிசாசுகள் அஞ்சி ஒடுங்கி ஆசாரமாய் நிற்க சிவா ஆ இ உ ஏ ஓ ஓ ஓம் குருவரா என்முகம் கண்ட சர்வ ஜீவ ஜந்துக்களும் உன் முகமெண்ணி என் அடியின் கீழ் வணங்கி நிற்க சிவா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் லிங் வங் வங் சிவா. இந்த மந்திரம் கொஞ்சம் பெருசா இருக்கும், சரியா? ஆனா என்ன செய்யுங்க, அதுக்காண்டி தான் நான் உங்களை பதினெட்டு தடக்க நீங்க சொல்லுங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சேன். நீங்க பதினெட்டு நாள்ல பதினெட்டு தடக்கையில இருந்தே சொல்ல ஆரம்பிக்கலாம். சொல்ல ஆரம்பிக்கும் போது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான விஷயம். சகல விதமான விஷயங்களும் இதை வச்சு என்ன செய்யலாம், சூப்பரா பண்ணலாம். யாருக்கிட்டையும் எதுக்கு அதுக்கு இதுக்கு என்னதும் பார்க்கண்டாம். சூப்பரா நீங்க பண்ணி நல்லபடியான விஷயங்கள் அவ்வளோத்தையுமே பண்ணலாம். இதுல எந்த ஒரு இதுவுமே இருக்காது, பக்காவா வேலை செய்யும். நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் சூப்பரா வேலை செய்யும். இந்த ஒரு மந்திரமே போதும். இந்த ஒரு மந்திரமே மிகப்பெரிய விஷயங்களை பண்ணலாம். நீங்க ச- எல்லா விஷயங்களையும் சாதிக்கலாம். நீங்க என்ன விஷயம் ஆசைப்பட்டு என்ன விஷயம் இது பண்ணனாலும் பக்காவா பலன் கொடுக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் பக்காவா வேலை செய்யும். தைரியமா நீங்க இறங்கி பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். வேற எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இதை தள்ளி ஏவல் பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, முகமாற்று பிரச்சனை, காதல், கணவன் மனைவி பிரச்சனை, இப்படிப்பட்ட ஒரு மாதிரிப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாந்திரிக கோளாறுனால உள்ள பிரச்சனைகள் அனைத்தையுமே நம்ம தீர்த்து கொடுத்துட்டு இருக்கோம். இதை தள்ளி வசிய மருந்து தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணிடலாம். வசிய பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் டிஸ்பிளேல நாங்கள் நம்பர் காணிச்சிக்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் என்ன செய்யலாம், கால் பண்ணி கேட்டுக்கிடலாம். சரிங்களா? மிக்க நன்றி நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.